அத்தியாயம் முன்னூற்று இருபத்து மூன்று இதுவரை தோன்றாத ஒரு ஆன்மீக அடுப்பு பாகம் ஒன்று. பயணத்திற்கு முன்பு லிங் சியாவோ மாயத்தோட்டத்திற்கு நியமிக்கப்பட்ட பத்து பேய் வேட்டையர்களுக்கு அங்கு அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சாத்தியமான சவால்கள் குறித்து விரிவாக விளக்கியிருந்தார். பொதுவாக மாயத்தோட்டம் அமைதியாக இருக்கும். அங்கு ஆன்மீக அடுப்புகளை பாதுகாக்கும் மந்திர மிருகங்களை மட்டுமே அவர்கள் சந்திப்பார்கள். ஆனால் சில சிறப்பு சூழ்நிலைகளும் ஏற்படலாம். உதாரணமாக, மாயத்தோட்டத்தில் கொலை உணர்வு மிக அதிகமாக இருந்தால் அது சுற்றுப்புறத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தலாம். மாயத்தோட்டம் ஒவ்வொரு முறையும் ஏறக்குறைய இருபது ஆன்மீக அடுப்புகளை உருவாக்கும். ஆனால் இந்த அடுப்புகள் முழுமையாக உறிஞ்சப்படும் வரை அவை உரிமையாளர் இல்லாதவையாகவே இருக்கும். அதாவது, ஒருவர் தற்காலிகமாக ஒரு ஆன்மீக அடுப்பை உறிஞ்சினாலும் அவர் இறந்தால் அந்த அடுப்பு மீண்டும் சுதந்திரமாகிவிடும். லிங் சியாவோ ஒரு கதையை சொன்னார். முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு மாயத்தோட்டம் திறக்கப்பட்டபோது கோவில் கூட்டணியில் உள்ளவர்களிடையே கருத்து வேறுபாடுகள் எழுந்தன. இது ஒரு கடுமையான சண்டையாக மாறியது. அப்போது மாயத்தோட்டத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அந்த மாற்றம் இரண்டாவது நாளில் தொடங்கி வெறும் இரண்டு பேர் மட்டுமே உயிருடன் திரும்பினர். மேலும் லிங் சியாவோ உண்மையாகச் சொன்னார், மாயத்தோட்டத்தில் ஆன்மீக அடுப்பை பெறுவதற்கு சிறந்த வழி அதை பாதுகாக்கும் மந்திர மிருகத்தின் ஒப்புதலை பெறுவதுதான். இந்த நம்பகமான முறை மனிதர்கள் மாயத்தோட்டத்தை கோபப்படுத்தாமல் இருக்கவும் உதவும். ஆனால் இந்த முறை அமைதியாக முடியவில்லை. பேய்களின் படுகொலைகள் மாயத்தோட்டத்தை கோபப்படுத்திவிடும். ஒருவேளை அவர்கள் ஏற்கனவே பல ஆன்மீக அடுப்புகளை பெற்றிருக்கலாம். ஆனால் இரண்டாவது நாளில் மாற்றம் ஏற்பட்டால் லாங் ஹவோசென் அல்லது கையேர் போன்ற மாயத்தோட்ட மணிகள் உள்ளவர்கள் மட்டுமே மூன்று நாட்கள் முடிவதற்கு முன்பு வெளியேற முடியும். லாங் ஹவோசென் தனது தோழர்களையும் ஜாங் பாங்பாங்கையும் ஒன்று கூட்டி லிங் சியாவோ சொன்ன மாற்றங்களை பற்றி பேசினான். நிலைமை இப்படி இருக்கிறது. மாயத்தோட்டத்தில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம் என்று நினைக்கிறேன். அப்படி நடந்தால் நாம் ஒரு பெரிய ஆபத்தில் சிக்குவோம். ஏற்கனவே நான்கு ஆன்மீக அடுப்புகளை பெற்றுவிட்டோம். இப்போது வெளியேறினால் இது ஒரு வெற்றிகரமான பயணமாக இருக்கும். ஆனால் இங்கே தங்கினால் பின்னர் வெளியேற விரும்பினாலும் முடியாமல் போகலாம். மூன்று நாட்கள் முடியும் வரை காத்திருக்க வேண்டியிருக்கும். நாம் வெளியேற வேண்டுமா, தங்க வேண்டுமா? எல்லோரும் முடிவு செய்யுங்கள். நிச்சயமாக தங்க வேண்டும். இது நூறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கிடைக்கும் வாய்ப்பு. இன்னும் சில ஆன்மீக அடுப்புகளை பெற ஆபத்தை எதிர்கொள்ள யார் தயாராக இல்லை என்று லின்சின் தயக்கமின்றி சொன்னான். சிமா சியான் உதட்டை திருகி, என்ன ஒரு கஞ்சன் நீ! ஆனால் நானும் தங்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று இளக்காரமாகச் சொன்னான். இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டை அணியைச் சேர்ந்த எல்லோரும் விரைவில் ஒரே முடிவுக்கு வந்தனர்.
அவர்கள் தங்க விரும்பினர். கடைசியாக எல்லோரும் ஜாங் பாங்பாங்கை பார்த்தனர். அவர் புன்னகையுடன் சொன்னார், நீங்கள் எல்லோரும் தங்க முடிவு செய்திருக்கிறீர்கள். இதனால் எனக்கும் ஒரு ஆன்மீக அடுப்பு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதனால் உங்கள் உயர்ந்த குழுவுடன் உயிரை பணயம் வைக்க நான் தயார். ஆனால் தங்குவது ஆபத்தான முடிவு என்று நினைக்கிறேன். ஜாங் பாங்பாங்கின் மிகப்பெரிய பண்பு அவரது நேர்மை. லாங் ஹவோசென் அவர் நேரடியானவர், இதயத்தின் ஆழத்தில் இருந்து பேசுபவர் என்று உணர்ந்தான். அதனால் அவனை முன்பே அங்கீகரித்திருந்தான். ஆமாம், தங்குவது நிச்சயமாக ஆபத்தானது. ஆனால் லாங் ஹவோசெனும் இந்த முடிவை எடுக்க விரும்பினான். காரணம் எளிது, அவர்களுக்கு ஒரு வழி இருந்தது. அது மாயத்தோட்ட மணி இல்லை, மாறாக நித்திய இசை கோபுரம். லாங் ஹவோசெனுக்கு போதுமான நேரம் இருந்தால், ஆபத்து அதிகமாக இருக்கும்போது தனது தோழர்களை ரகசியமாக கோபுரத்திற்கு அழைத்துச் சென்று உயிர் பிழைக்க வைக்க முடியும். மாயத்தோட்டத்தில் அவர்களின் நேரம் முடிந்தவுடன் கையேறுடன் திரும்பி வெளியேறலாம். இதனால் எந்தவித ஆபத்து வந்தாலும் அவர்களுக்கு ஒரு வழி இருந்தது. சிறிது யோசித்த பிறகு லாங் ஹவோசென் தனது மாயத்தோட்ட மணியை எடுத்து ஜாங் பாங்பாங்கிடம் கொடுத்தான். பாங்பாங் அண்ணா, நாம் நல்ல நண்பர்களாக கருதலாம். நீங்கள் எங்களை விட உயர்ந்தவராக இருந்தும் முன்பு எங்களுக்கு இருந்த பகையை பொருட்படுத்தாமல் பலமுறை உதவியிருக்கிறீர்கள். இதை வாங்குங்கள், இது ஒரு மாயத்தோட்ட மணி. நீங்கள் எதிர்கொள்ள முடியாத ஆபத்து வந்தால் மாயத்தோட்டம் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த மணியை பயன்படுத்தி ஆபத்தில் இருந்து தப்பிக்கலாம். ஜாங் பாங்பாங் ஆச்சரியமடைந்து, இப்படி ஒரு பொருள் இருக்கிறதா? இதை எனக்கு கொடுக்கிறீர்கள், ஆனால் இது உங்களுக்கும் பயன்படாதா என்று கேட்டார். லாங் ஹவோசன் அமைதியாக புன்னகைத்து, பாங்பாங் அண்ணா வெளிப்படையாகச் சொல்லவில்லை என்றாலும் என் அணி இங்கு எப்படி வந்தது என்று உங்களுக்கு சந்தேகம் இருப்பது தெரியும். ஆனால் இது என் அணியின் ரகசியம், அதை உங்களிடம் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று சொல்ல முடியும், நான் அவர்களை இங்கு அழைத்து வந்தேன் என்றால் அவர்களை வெளியேயும் அழைத்துச் செல்ல முடியும். கவலைப்படாதீர்கள், இந்த மணியை நீங்கள் வாங்க வேண்டும். இது உங்கள் உயிரை காப்பாற்ற உதவும். ஜாங் பாங்பாங் தயங்கியபடி, சரி, அப்படியானால் நான் அதிகமாக பவ்யம் செய்ய மாட்டேன் என்று மகிழ்ச்சியுடன் மணியை வாங்கினார். அவர்கள் உணவை முடித்து ஓய்வெடுக்கத் தொடங்கியபோது திடீரென மாயத்தோட்டத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. சுற்றிலும் மின்னியது. எல்லையற்ற காட்டை மூடியிருந்த பனி தடித்து ஒளிப்புள்ளிகளாக மாறி எல்லா திசைகளிலும் பரவியது. மெல்ல மெல்ல மாயத்தோட்டத்தின் மாய உணர்வு மறைந்து உண்மையான உணர்வு தோன்றியது. உயிர் ஆற்றல் வலுவடைந்தது. ஆனால் ஒரு இருண்ட வெறிச்சோடிய வளிமண்டலம் உருவானது. விடியற்காலை. காலை ஒளியின் முதல் அறிகுறிகள் தோன்றியபோது லாங் ஹவோசென் அதிர்ச்சியுடன் எழுந்தான். ஓய்வெடுப்பதற்கு முன் எல்லோரும் மாறி மாறி காவல் செய்ய திட்டமிட்டிருந்தனர். இப்போது காவல் செய்து கொண்டிருந்தவன் லின்சின். ஆனால் அவன் மேலே வானத்தை பார்த்து நம்ப முடியாத ஒரு காட்சியை பார்ப்பது போல உறைந்து நின்றான்.
அவனது அதிர்ச்சி குரல் உடனடியாக எல்லோரையும் எழுப்பியது. அவர்கள் அவனை பார்த்து தங்கள் முழு அதிர்ச்சியை மறைக்க முடியாமல் திகைத்தனர். அவர்களின் அதிர்ச்சிக்கு காரணம் வானத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள். அங்கு அடர்ந்த பலவண்ண மேகம் மிதந்து மென்மையான ஆற்றல் அலைகளால் சூழப்பட்டிருந்தது. இந்த கண்கவர் மந்திர மேகம் மிகவும் அழகாக இருந்தது. அதன் மையத்தில் ஒரு வண்ண ஒளி மெல்ல கீழே இறங்கியது. அந்த மந்திர மேகத்தால் சூரிய ஒளி கூட மென்மையாக மாறியது. மாயத்தோட்டத்திலுள்ள எல்லா உயிர் ஆற்றலும் அதைச் சுற்றி சுழல்வது போல் இருந்தது. அது ஒரு ஆன்மீக அடுப்பா என்று ஜாங் பாங்பாங் ஆச்சரியத்துடன் கத்தினார். அந்த மந்திர மேகத்தின் மையத்தில் முந்தைய நாள் அவர்கள் பார்த்த இருபது ஆன்மீக அடுப்புகளை விட பெரிய ஒரு ஒளி மின்னியது. இதிலிருந்து இந்த ஆன்மீக அடுப்பு மற்றவற்றை விட எவ்வளவு வித்தியாசமானது என்பது தெரிந்தது. எல்லோரின் பார்வையும் லாங் ஹவோசனை நோக்கியது. குழுவில் ஆன்மீக அடுப்புகள் பற்றி அதிகம் அறிந்தவன் அவன்தான். ஆனால் அவன் முகத்தில் ஒரு கசப்பான புன்னகை தோன்றியது. இந்த ஆன்மீக அடுப்பை பற்றி எனக்கும் தெரியவில்லை. என் அப்பா சொன்ன எல்லா ஆன்மீக அடுப்புகளைப் பற்றியும் எதுவும் இதை பற்றி இல்லை. இது உண்மையாகவே ஒரு ஆன்மீக அடுப்பு என்றால் ஒரே ஒரு விளக்கம் இருக்க முடியும். இது இதுவரை கண்டத்தில் தோன்றாத ஒரு புதிய ஆன்மீக அடுப்பு. எல்லோர் முகத்திலும் அதிர்ச்சி தெரிந்தது. அவர்கள் எல்லாம் பேய் வேட்டையர்கள். பேய் வேட்டை பணி கோபுரத்தில் ஒரு முக்கியமான விதி இருந்தது. இதுவரை தோன்றாத ஒரு புதிய ஆன்மீக அடுப்பை கண்டுபிடித்தால் ஒரு லட்சம் பங்களிப்பு புள்ளிகள் வெகுமதியாக கிடைக்கும். இந்த பணி முதல் முறையாக வெளியிடப்பட்டதிலிருந்து இதுவரை ஐந்து முறை மட்டுமே முடிக்கப்பட்டிருந்தது. இது தலைமுறை தலைமுறையாக தொடரும் ஒரு பணி. ஒரு முற்றிலும் புதிய, அறியப்படாத ஆன்மீக அடுப்பின் ஆற்றல் யாருக்கும் தெரியாது. ஆனால் இது மாயத்தோட்டத்தில் தோன்றியது, அதுவும் தனியாக. இந்த பலவண்ண ஆன்மீக அடுப்பு பலவீனமாக இருக்க வாய்ப்பே இல்லை. இன்னும் எதற்காக காத்திருக்கிறோம்? போகலாம் என்று சென் யிங்கர் உற்சாகத்துடனும் பொறுமையின்றியும் கத்தினாள். இல்லை, பொறு என்று லாங் ஹவோசென் மற்றவர்களை தடுத்து, இது மிகவும் விசித்திரமாக இல்லையா என்று கேட்டான். எம். எல்லோரும் அவனை பார்த்தனர். ஹான் யூ தீவிரமாக, ஆமாம், மிகவும் விசித்திரமாக தோன்றுகிறது. நேற்று கேப்டன் சொன்னார், மாயத்தோட்டத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்று. இன்று இப்படி ஒரு மாயமான காட்சி நம் முன் தோன்றியிருக்கிறது. இது ஒரு ஆன்மீக அடுப்பாக இருக்கலாம், ஆனால் இது ஒரு பெரிய பொறியாகவும் இருக்கலாம் என்று சொன்னான். ஜாங் பாங்பாங் தலையசைத்து, நானும் ஒப்புக்கொள்கிறேன். ஒருவரை ஒருவர் சண்டையிட வைக்க போதுமான ஆசை இல்லாமல் இருக்க முடியுமா? மாயத்தோட்டம் பொறி வைக்காவிட்டாலும் இந்த பலவண்ண ஆன்மீக அடுப்பு வானில் மெதுவாக நகர்கிறது. அதன் இடம் அனைவருக்கும் தெரியும். அங்கு நம் கூட்டாளிகளை மட்டுமல்ல, பேய்களையும் சந்திப்போம். ஹவோசென், உன் கருத்து என்ன என்று கேட்டார். லாங் ஹவோசென் வானத்தில் மெதுவாக கீழே இறங்கும் பலவண்ண ஒளியை பார்த்தான். சிறிது யோசித்து, அங்கு போவது தவிர்க்க முடியாது. ஒருவேளை நம்முடன் வந்த நண்பர்களை காப்பாற்றுவதற்காகவே இருந்தாலும். ஆனால் மீண்டும் எச்சரிக்கிறேன், வலிமையான மந்திர மிருகத்தை சந்தித்தால் யாரும் தாக்கக்கூடாது.
அவை முதலில் தாக்கினாலும் நாம் அதை திருப்பித் தாக்காமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள மட்டுமே வேண்டும். இது முக்கியமான உத்தரவு, யாரும் புறக்கணிக்க கூடாது. இல்லையெனில் நம் முந்தைய முயற்சிகள் எல்லாம் வீணாகிவிடும் என்று சொன்னான். லாங் ஹவோசெனின் தீவிரமான குரலை கேட்டு மற்றவர்கள் ஒருவர் பின் ஒருவராக தலையசைத்து ஒப்புதல் தெரிவித்தனர். சிறிது யோசித்த பிறகு லாங் ஹவோசென் ஜாங் பாங்பாங்கையும் ஹான் யுவையும் பின்புறத்தில் பாதுகாப்புக்கு நிற்கச் செய்து மற்றவர்களின் அமைப்பை மாற்றவில்லை. அவன் முன்னணியில் பலவண்ண மேகம் இறங்கும் திசையை நோக்கி எல்லோரும் நேரடியாக சென்றனர். நூறு மீட்டர் முன்னேறிய பிறகு லாங் ஹவோசென் திடீரென நின்றான். யாராவது அந்த வண்ண பனித்துகளின் தடயங்களை கண்டீர்களா? அவை எல்லாம் மறைந்துவிட்டன போல என்று கேட்டான். எல்லோரும் சுற்றி பார்த்தனர். உண்மையாகவே பலவண்ணங்களில் மின்னிய விசித்திரமான பனித்துகள்கள் எல்லாம் மறைந்திருந்தன. சுற்றுப்புறம் ஒரு பெரிய சாதாரண காடாக செழிப்பான தாவரங்களுடன் மட்டுமே தோன்றியது. லாங் ஹவோசென் ஆழமான குரலில், நாம் தவறாக நினைக்கவில்லை, மாயத்தோட்டத்தில் மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னான். பாஸ், இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று சிமா சியான் கேட்டான். லாங் ஹவோசென் கையை உயர்த்தி பிரைட் டிசிப்ளின் ஆயுதத்தை ஹான் யுவிடம் கொடுத்து தனக்காக ஒளியின் மலர் கவசத்தை எடுத்தான். நாம் முன்னேற வேண்டும். நான் முன்பு சொன்னதை மறந்துவிடாதீர்கள், யாரும் மந்திர மிருகங்களை தாக்கக்கூடாது என்று சொன்னான். கையேர் லாங் ஹவோசனை பின்தொடர்ந்து அவனது உறுதியான தலைமையை மென்மையான பார்வையுடன் கவனித்தாள். அவளது புத்திசாலித்தனமும் உணர்வும் லாங் ஹவோசனை விட குறைவானவை இல்லை. ஆனால் அவள் அவனுக்கு ஆதரவாக மட்டுமே செயல்பட்டாள். லாங் ஹவோசன் அடிப்படை தவறு செய்யாவிட்டால் அவனது முடிவுகளில் தலையிட மாட்டாள். இப்படிப்பட்ட கடினமான அனுபவங்களில் தான் நம்பிக்கை கட்டமைக்கப்படுகிறது. இது ஒரு சரியான உதாரணம். ஒரு பொருள் அருகில் இருப்பது போல் தோன்றினாலும் உண்மையில் அது மிகவும் தொலைவில் இருக்கிறது. உண்மையில் அவர்கள் ஒரு மணி நேரம் பயணித்தும் அந்த பலவண்ண மேகத்தை தொடர்ந்து சென்று காட்டில் விழும் ஒளித்துகளின் தடயங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை.